மதியம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? மதியம் என்றால் அதுக்கு அழகான பொருள் என்னன்னா நிலவு தான். நிலவை மதி என்று சொல்லும்போது அம் சேர்த்துக்கிடுவோம். அம் என்றால் அழகுன்னு பொருள். தமிழ்ல அம் என்ற சொல்லுக்கு அழகு. தெங்கம் பழம்னா தேங்காய், அம் தெய்வம் சொல்றோம் இல்லையா, அம் என்றால் அழகு. அப்ப இந்த மதி அழகாக இருப்பதால், நில அழகாக இருப்பதால் மதியம் சொல்றோம். ஆனா எப்படியோ அது மதியம் என்ற சொல் இந்த நண்பகல் அதுக்கு வந்துருச்சு. மதியத்துக்கு பிறகுமா, நல்ல மதியம் மதியத்துக்கு பிறகு வா அப்படிமா. இது மத்தியானம் என்ற வட சொல்ல இருந்து வந்தது. மதியம் என்ற சொல் நிலவைத்தான் குறிக்கும். நாமவே மத்தியானம் இந்த மிட் இந்த மிட் டே என் நண்பகல், அதுக்கு பதிலாக மதியம் சொல்லிட்டோம். அது இருக்கட்டும். இந்த அம் சில சொல்லோடு சேர்ந்து அளவு கொடுக்கும். கடல் முத்து இருக்கு இல்லையா, முத்து என்று சொல்ல விட முத்தம் என்று சொல்லலாம். சங்கு இருக்கு இல்லையா, சங்க சங்கு என்று சொல்லாமல் சங்கம் என்று சொல்லலாம். இதெல்லாம் அந்த அம் சேர்ந்து அழகு பெறும். முரசு இருக்கு இல்லையா, முரசு, முரசம், முரசம் ஒலித்தது, சங்கம் ஒலித்தது அப்படி சொல்லலாம். அதே போலதான் மதியம் இருக்கலாம். இப்படி வந்ததுதான் ஒரு அழகான சொல். அதுக்காக இந்த வீடியோ. பரிசு இருக்கு பார்த்தீங்களா, பரிசு கூட அம் சேர்த்தா பரிசம், பரிசு என்று சொல்லலாம், பரிசம் என்று சொல்லலாம். திருமண பெண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கிற பரிசு இருக்கு பார்த்தீங்களா, பரிசு தான் கொடுக்குறாங்க, அதுக்கு பேர் பரிசம் பேர். பரிசு என்று சொல்லாமல் அம் சேர்த்து அழகை சேர்த்து பரிசை பரிசமாக்கினார்கள். இப்போது பரிசம் போட்டாச்சா, பொண்ணுக்கு பரிசம் போட்டாச்சான்னு கேட்பாங்க. பரிசம் போடவில்லை, பரிசு கொடுத்தார்கள்.